இதைத் தொடர்ந்து பேரிடர் மீட்பு படை துணைத் தலைவர் ஸ்ரீதர் sathiyam தொலைக்காட்சிக்கு அளித்த பிரத்யேக பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
தற்போது பேரிடர் மீட்பு பணி பணிபுரிந்து ஏழு உடல்களை மீட்டெடுத்த மீட்பு படை துணைத் தலைவர் ஸ்ரீதர் அவர்களை பார்க்கிறோம்.
முந்தா நாள் நைட்டு நம்மளுக்கு கால் வந்தது, அரக்கோணத்துல இந்த மாதிரி ஏழு பேர் ஒரே ஒரே வீட்டில் இருந்து மாட்டியிருக்காங்க லேண்ட்ஸ்லைட்ல. ஸோ இமீடியட்டா டீம் வந்து வெவ்வேறு இடங்கள், விழுப்புரத்துல இருந்து டீம், நான் புதுச்சேரி, கடலூர்ல இருந்து மூவ் பண்ணாங்க, எல்லாத்தையுமே இமீடியட்டா மூவ் பண்ணோம். நைட்டு ரெண்டு ரெண்டரை ஆயிடுச்சு எல்லாருமே வந்து அங்கே சேர்றதுக்கு. சேர்ந்த உடனே இமீடியட்டா சைட்டை இன்ஸ்பெக்ட் பண்ணோம். இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு அங்கே மேலே இருக்க பெரிய போல்டர் இருக்கும். நைட்டு ஆப்ரேஷன்ஸ் பண்றது சேஃபும் இல்லை, அதாவது சன்லைட் இல்லாமல். அது இல்லாமல் அந்த போல்டரும் ஒரு த்ரெட்டாவே இருந்தது. ஸோ இமீடியட்டா காலையில five thirty first light first sunlight வந்தோடனே ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்து நம்ம இமீடியட்டா ரெடியா இருந்தோம். நம்ம ஸ்டார்ட்டும் பண்ணிட்டோம். ஸ்டார்ட் பண்ண பிறகு வெஜிடேஷன் எல்லாமே நம்ம ஹியூமன்லி கிளியர் பண்ண முடியுமோ ஹியூமன் பவரால அது எல்லாத்தையுமே நம்ம கிளியர் பண்ணிட்டோம். பட் பெரிய பெரிய பாறைகள் வந்து அதை நம்மளால பண்ண முடியல. ஜேசிபி கூப்பிட்டோம், அதுலயும் ஒரு பெரிய சேலஞ்ச், ஜேசிபி உள்ள வரைக்கும் வர முடியல. அதனால ஒரு அங்கன்வாடி பில்டிங்கும் ஒரு சின்ன வீடு இருந்தது, அதை இடிச்சுட்டு அந்த கார்னர்ல ஒரு வழியை உருவாக்கி ஜேசிபி மேலே கொண்டு வந்தோம். மேலே கொண்டு வந்து நம்ம டார்கெட் பண்ண ஏரியா வந்து அந்த வீட்டோட டிராயிங் ரூம், அதாவது ஹால், ஹாலில் தான் ட்ரை பண்ணோம். இமீடியட்டா அந்த பாறையை எடுத்த உடனே நம்மளுக்கு நாலு பேர் கிடைச்சாங்க. நேற்று வந்து அஞ்சு பேர் கிடைச்சாங்க. அஞ்சாவது ஆள் வந்து வீட்டோட வாசல்ல இருந்தாங்க. ஸோ அதை வச்சு நம்ம கெஸ் பண்ணும்போது வெளியே ஓட ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு கெஸ் பண்ணி இன்னைக்கு காலைல பண்ணும்போது வீட்டோட வாசல் பக்கத்துல இருக்க ஏரியாவை சர்ச் பண்ணோம். அதுல வந்து நம்மளுக்கு ராஜ்குமார் அவருடைய உடல் கிடைச்சிது. அப்புறம் வந்து அந்த பொண்ணு டென் ஃபீட் கீழே ஒரு எலக்ட்ரிக் போல் இருக்கு அந்த இதுலயே ஸ்லோப்ல, அந்த எலக்ட்ரிக் போல் கிட்ட அவங்களும் கிடைச்சாங்க.